நல்லா புரிஞ்சுக்க, உலகம் நம்மை பார்க்கிற விதம் ஒன்று இருக்கிறது, நம்முடைய சூழ்நிலைகளை வச்சு கணிக்கிற விதம் இருக்கிறது. ஓகே, இது இப்படிதான் இருக்கும், இது இப்படிதான் நடக்கும். இந்த நாளிலே கர்த்தர் தருகிற வார்த்தை என்னவென்றால், இந்த பெலிஸ்தனை காணும்போது 24வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு
அந்த மனுஷனுக்காக மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள்.
அவனை கண்டு இஸ்ரவேலர் எல்லாரும் விலகி ஓடுறாங்க. இந்த தாவீதை பாருங்கள், 48வது வசனம். அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடுறான்.
தாவீது தீவிரமா இந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி.
அவனை ஃபேஸ் பண்ணி ஓடுறான். ஒரு கூட்டம் அவனை கண்டு விலகி ஓடுறாங்க. ஆனால் இன்னொருவன் என்ன செய்கிறான்? அவனை எதிர்கொண்டு ஓடுகிறான். பிரச்சனைகளை நாம் எவ்விதத்தில் பார்க்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் ஒன்று நாம் அதை ஃபேஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம விலகி ஓடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில பிரச்சனைகளை விட்டு நாம் விலகுவதனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. இவங்க முதல் நாள் விலகி ஓடுனாங்க, அன்னைக்கு தப்பித்தார்கள். ஆனால் அடுத்த நாளும் பெலிஸ்தியன் வந்து நிற்கிறான். இப்படி ஃபேஸ் பண்ண முடியாம விலகி விலகி ஓடுறது வரைக்கும் டெய்லி யார் வந்து நிற்பான் அப்படின்னா பெலிஸ்தியன் வந்து நிற்பான். பெலிஸ்தியன் வந்து நிற்கிறதுனால என்ன உண்டாகும்? இருதயத்தில் சஞ்சலம், இருதயத்தில் வேதனை, இருதயத்தில் கலக்கம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம் பல காரியங்களை நாம் ஃபேஸ் பண்ண முடியாம ஒளித்து கொள்ளுகிறோம். ஒளித்துக் கொள்வதனால் ஒரு நாள் தீர வேண்டிய பிரச்சனை 40 நாளாய் தொடருகிறது. இது 40 நாள் அல்ல, இனி அந்த பெலிஸ்தியன் வீழும் வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அப்ப இதற்கு என்ன solution? தாவீதை போல எதிர்கொண்டு ஓடுவதை தவிர வேறே வழி இல்லை. ஹல்லேலூயா. மொர்தெகாய் சொல்றான், ஏய், யூதருக்கு பிரச்சனை, நீ அரண்மனையில் இருக்கிறதுனால நீ தப்பிச்சிடலாம் நினைக்காத. இன்னைக்கு எனக்கு பிரச்சனைனா நாளைக்கு உனக்கு பிரச்சனை. அதனால உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தில் நீ மௌனமா இராமல் அவன் உனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை நீ பயன்படுத்து என்று சொல்லும் போது அவள் 3 நாள் உபவாசம் பண்ணிட்டு மொர்தெகாய்க்கு சொல்லி அனுப்புறான், நான் ராஜாவை சந்திக்க போறேன். ஆமென். ராஜா என்ன மனநிலைமையில இருப்பாருன்னு தெரியாது. பொற்செங்கோல் நீட்டினால் ஆமென் எனக்கு தயை கிடைக்கும், அவர் நீட்டலைன்னா எனக்கு அதோட ஆமென் என் கதை முடிஞ்சிடும், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி அவ மாம்ச பலத்துல போகாம 3 நாள் தேவ சமூகத்தில் இருந்து கர்த்தர் மேல் தன் பாரத்தை வைத்துவிட்டு அவள் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டாள். அவள் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டதுனால ஆமான் வீழ்ந்தான்.
தாவீது இந்த பிரச்சனையை எதிர்கொண்டதுனால கோலியாத் வீழ்ந்தான். இந்த நாளிலே பல பிரச்சனைகளுக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாத காரணத்தை தான் ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் விலகி ஓடும் வரைக்கும் பெலிஸ்தியன் நின்று கொண்டுதான் இருப்பான். நாம் விலகி ஓடும் வரைக்கும் ஆமா நின்று கொண்டுதான் இருப்பான். வேதம் சொல்லுகிறது, நாம் நம்பி இருக்கிறது குதிரைகளை அல்ல, நாம் நம்பி இருக்கிறது ரதங்களை அல்ல, நாம் நம்பி இருக்கிறது சேனைகளின் கர்த்தரின் நாமத்தை. ஷலா ஹண்டரா பாகாபாரா ஊடாரா பாலாரா ஹண்டரே. இந்த நாளில் என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, விலகி ஓட விலகி ஓட பெலிஸ்தன் நிற்கிறான். தாவீது முதல் நாள் வந்திருப்பானா பெலிஸ்தியன் பிரச்சனை முதல் நாள்ல முடிஞ்சிருக்கும். 40 நாளாக இந்த பிரச்சனை தொடர காரணம் பெலிஸ்தியன் அல்ல, விலகி ஓடுற இஸ்ரவேலர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம விலகி ஓட விலகி ஓட, ஆமென், பெலிஸ்தன் வந்து நிற்பான். முன்போல அவனை காணும் போது முதலாவது அவன் சொல்றதை கேட்டு பயந்தாங்க. இப்ப அவனை பார்க்கும் போதே பயம். கர்த்தருக்கு மகிமை. அவனை காணும் போதே விலகி போயிட்டான். தாவீது ஓடல, தாவீது நின்னு கேட்கிறான். நீங்க படிச்சீங்க அந்த வசனத்தை பாருங்கள், 23 கடைசி.
பெலிஸ்த வீரன் பெலிஸ்தரின் சேனைகளிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளை சொன்னான். அதை தாவீது கேட்டான்.
அதை தாவீது கேட்டான். அடுத்த வார்த்தை,
இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவான்.
அவங்க இவனை பார்க்கும் போதே ஓடிட்டாங்க. தாவீது நின்னு கேட்டுட்டு இருக்கிறான். நாம் பிரச்சனைகளை எவ்விதத்தில் பார்க்கிறோம்? இன்னைக்கு நாம சந்திக்கிற பிரச்சனை இது சாதாரண பிரச்சனை கிடையாது. ஒரு கையில ஈட்டி இருக்கிறது, இன்னொரு கையில பட்டயம் இருக்கிறது. அவனை வீழ்த்தத்தக்க பலம் உள்ளவனும் மன தைரியம் உள்ளவனும் இஸ்ரவேல் சேனையில ஒருவனும் கிடையாது. அப்போ ஈட்டியும் பட்டயமும் யூஸ் பண்ணவே வேண்டாம், அவனை பார்த்தாலே போதும் இவங்க பயப்படுறாங்க. அப்ப இது சாதாரண பிரச்சனை கிடையாது, பெரிய பிரச்சனை. நடுவுல தாவீதும் நிற்கிறான், இஸ்ரவேலரும் நிற்கிறாங்க. தாவீது பார்த்த விதம் அவனை அவனுக்கு எதிராய் ஓட வைத்தது. இஸ்ரவேலர் பார்த்த விதம் அவனுக்கு பயந்து பின்னாக ஓட வைத்தது. நாம் ஒரு பிரச்சனைகளை எப்படி பார்க்கிறோம்? இந்த நாளிலே கர்த்தர் தருகிற வார்த்தை என்னவென்றால், பிரச்சனையை எப்படி பார்க்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, பிரச்சனையில எதை பார்க்க வேண்டும் ரெண்டு. மூன்றாவது, பிரச்சனைகளை எப்படி கையாள வேண்டும்.
அல்லது எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? இது மூன்று காரியங்களை தான் கடந்த நாளில் ஆவியானவர் பேசினார். அதை தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க பிரச்சனை பெருசு, அது மற்றவர்களுக்கு பெரிதாய் தோன்ற வேண்டும் என்று கிடையாது. கேரளாவில் சொல்லுவாங்க, யானைக்கு தடி பாரம், எறும்புக்கு அரிசி பாரம். யானை ஒரு பெரிய மரத்தடியை எப்படி கஷ்டப்பட்டு இழுக்கிறதோ அதே கஷ்டம் எறும்பு அரிசியை இழுக்கும் போது படும். யானைக்கு முன்னாடி எறும்பு அரிசியை கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போறதை பார்த்து யானைக்கு பரிதாபம் வருமா, சிரிப்பு வருமா? சிரிப்பு தான் வரும். அதுவும் நம்ம கண்ணிலெல்லாம் மாட்டினா அதை ஒழுங்கா இழுத்துட்டு போக விடுவோமா? நம்ம இவ்வளோ சோறு சாப்பிடுவோம், அது ஒரே ஒரு அரிசியை ஒரு டீமாக சேர்ந்து இழுத்துட்டு போகும். அப்படியே ஸ்தோத்திரம் சொல்லிட்டு காலால். இப்போ அதுக்கு சாக் பீஸ்லாம் இருக்கு இல்லை? அது அந்த பிரயாசத்தின் நடுவில் அதுவும் கஷ்டப்பட்டு ஆண்டவர் அறிந்துதான் பாரத்தை கொடுப்பார்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவர் அறிந்துதான் பாரத்தை கொடுப்பார். ஒருவேளை அந்த எறும்பு நினைச்சிருக்கலாம், யானை நடந்து போகும்போது, சார் இதே மாதிரி இருந்திருந்தா எல்லாரும் என்ன ஏறிட்டு பார்த்துருப்பாங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு இந்த யானை தடியை இழுக்கிறத கஷ்டப்படுறத பார்த்து எறும்பு நினைச்சிருக்கோம், ஐயோ ஆண்டவரே என்னை நீர் எறும்பாய் படைத்ததற்காக ஸ்தோத்திரம். நான் கஷ்டப்படுறது யாருக்கும் தெரியாது, ஆனா இந்த யானை கஷ்டப்படுறது ஊருக்கே இல்லை. எறும்பு அரிசியை கஷ்டப்பட்டு எடுக்கிறது யாராவது பார்க்குறோமா? இல்லை. ஆனா இந்த யானை இழுக்கிறது இல்லை, கஷ்டப்படுறது ஊருக்கே தெரியும். அதனால என்ன எறும்பாய் படைத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை எப்படி படைத்திருக்கிறாரோ அதற்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றோம். நான் சந்திக்கிற பிரச்சனை இன்னொருத்தங்கிட்ட சொல்லும் போது அவங்க என்னை விட அதிகமான பிரச்சனையை சந்திக்கலாம். அப்படி அவர்கள் சந்திக்கிற வேளையில் நான் என் பிரச்சனையை சொல்லுவேன்னா அவங்களுக்கு அது ஒரு விஷயமே கிடையாது. அது அவர்கள் தப்பில்லை. ஏன்னா அவர்கள் சந்திக்க பிரச்சனை என்பது, நான் 10 கிலோ தூக்க கஷ்டப்படும் போது அவங்க 1000 கிலோ தூக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அல்லது அவங்க தலையில யாரோ தூக்கி வச்சிருப்பாங்க, எழும்பவே முடியாமல் இருக்கும், நிமிரவே முடியாமல் இருக்கும். ஆமென். ஆனால் இந்த பிரச்சனையை நாம் பார்க்கிற விதம் இருக்கிறது. எப்படி பார்க்கிறோம், எப்படி பார்க்க வேண்டும், பிரச்சனையை எப்படி பார்க்க வேண்டும், பிரச்சனையில எதை பார்க்க வேண்டும், பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், இந்த மூன்றும் நாம் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். முதலாவது, தாவீது இந்த பிரச்சனையை எப்படி பார்த்தான்? ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதனுடைய 30
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும்
விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான்.
அவைகளில் ஒன்றாய் போல இருப்பான், ஒன்றை போல இருப்பான்.
அவைகளில் ஒன்று. எவைகளில் ஒன்று? சொல்றத கரெக்ட் தான், சத்தமா சொல்லணும். ஏன் யானை புலி சொல்லல?
அதை அவன் பார்க்கல, அந்த பிரச்சனையை சந்தி.
இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். எவைகளில்? சிங்கம், கரடி. ஏன் யானை புலி சொல்லல? அப்ப எவைகளில் ஒன்றை போல இருப்பான்? இதற்கு முன்னாடி நான் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணனோ அதே போல இதுவும் ஒரு ப்ராப்ளம்.
ஆமென்.
அதுல என்ன அவருக்கு தப்பு வைக்க முடியுமானால் இதிலும் என்னை எனக்கு தப்பு வைக்க முடியும்.
ஹல்லேலூயா.
அதில என்னை அவரால் தூக்கிவிட முடியுமானால் இதிலும் என்னை அவரால் தூக்கிவிட முடியும்.
குளோரி பாபா பாபா ஷகதோரோ.
அதை என்னை தாண்ட பண்ண முடியுமானால் இதையும் என்னை தாண்ட பண்ண முடியும். இன்னைக்கு நான் சந்திக்கிற பிரச்சனை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கிறோம், ஒவ்வொரு சூழ்நிலையை சந்திக்கிறோம். ஆனா தாவீது எப்படி பார்க்கிறானா, இதுக்கு முன்னாடி நான் என்ன சந்திச்சேன் அதே போல இது ஒரு பிரச்சனை. அப்ப முதல்ல அவன் பிரச்சனை, பெரிய பிரச்சனைய சின்னதாக்குறான்.
ஆமென்.
இல்லைன்னா ஒரு லெவலுக்கு கொண்டு வரான், அதுக்கப்புறம் சின்னதாக்குறான். நான் அன்னைக்கு காட்டுல இருக்கும்போது நான் ஒரு கரடியை சந்தித்தேன், ஒரு சிங்கத்தை சந்தித்தேன். இன்னைக்கு யாரு? இன்னைக்கு பெலிஸ்தியன். அதே போல இதுவும் ஒரு பிரச்சனை. ஆமென், ஆமென். இன்னைக்கு நீங்க ரொம்ப பெருசா ஒரு பிரச்சனையை பாக்குறீங்கல்ல, முதல்ல நீங்க இதுக்கு முன்னாடி சந்தித்த பிரச்சனை இல்ல, அதே போல எல்லாரும் சொல்லுங்க, அதே போல இதுவும் ஒரு பிரச்சனை.
அதே போல் இது ஒரு பிரச்சனை.
இப்போ என்னுடைய அடுத்த கேள்வி என்னவென்றால், தாவீது தன் வாழ்க்கையிலேயே சிங்கம் கரடி இந்த ரெண்டு பிரச்சனை மட்டும்தான் சந்தித்திருப்பாரா?
நிறைய பிரச்சனைகள். அப்போ ஏன் இந்த இஷ்யூவை கொண்டு வரார்? ஏன்னா இந்த பிரச்சனையில தாவீதின் கை ஓங்கினது. அவர் சொல்ற, நான் அவைகளை கொன்று போட்டேன். அப்ப தாவீது பிரச்சனை எப்படி பார்க்கிறாருன்னா, அவன் எதையெல்லாம் மேற்கொண்டானோ, எந்த பிரச்சனையெல்லாம் தாவீதால மேற்கொள்ள முடிந்ததோ அந்த பிரச்சனையோடு கூட இதையும் கொண்டு வரான். அதே போல சிங்கம், கரடி அவைகளை கொண்டு இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல. ஆண்டவரே, நான் புது பிரச்சனை. உண்மையிலே தாவீது சந்திக்கிற பிரச்சனை இது புது பிரச்சனை, இது புது பிரச்சனை. இன்னைக்கு புது புது வியாதிகள், எத்தனை கோடிக்கணக்கான மருந்துகள் தேசத்துல கண்டுபிடிச்சாச்சு. ஆனா புதுசா வருது வியாதி. 100 மருந்து இருக்குன்னா 1000 வியாதி தேசத்துல இருக்கு. இதுக்கு கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான், இனி இந்த வைரஸுக்கு பயப்பட வேண்டான் இருக்கும்போது ஒரு புது வைரஸ் வந்து சிரிச்சிட்டு இருக்கும். இனி அதுக்கு கண்டுபிடிக்கணும். முதல்ல யார் மாட்டுறாங்களோ அவங்க தான் டெஸ்டர். இல்ல முடியாது, முடியாது. பிரச்சனைகள் உருவாக உருவாக அது மனிதனுக்கு புதிதா இருக்கும், ஆனால் தேவனுக்கு அது ஒரு விஷயமே கிடையாது.
ஆமென்.
நம்முடைய வாழ்க்கையில திரும்பி பாருங்க, பிரச்சனையே சந்திக்காம வெரி ஃபர்ஸ்டா நம்ம ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோமான்னு பார்த்தா இல்ல இல்ல. நிறைய பிரச்சனை. படிக்கிற காலத்துல சந்திக்கிற பிரச்சனை அது வேற. படித்து முடித்து காத்திருக்கிற காலம், அந்த வேலைக்கு அடுத்த ஸ்டெப்ல கால் எடுத்து வைக்கும் வரைக்கும் சந்திக்கிற பிரச்சனை அது இன்னொன்று. வாழ்க்கையில நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், நாம இப்போ இன்னொன்னு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், முடியல, எல்லாரும் விலகி ஓடும் போது தாவீது சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 பெரிய பிரச்சனையை பார்த்தேன், சிங்கம், கரடி. இப்போ நான் இன்னொரு பிரச்சனை ஃபேஸ் பண்றேன், அவ்வளவுதான். இது மூணாவது பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனை என்பது பெரிதல்ல, அதே போல இதுவும். நீங்க எழுதுறவங்க இருக்கிறீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ், ஒரு 15 இயர்ஸ் அப்படி கொஞ்சம் ஸ்பீடா உங்க லைஃபை திரும்பி பார்த்து நீங்க சந்தித்த சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை எழுதுங்க. எழுதுறவங்க இருக்கிறீங்கன்னா குயிக்கா எழுதிட்டு இன்னைக்கு நீங்க சந்திக்கிற பிரச்சனையை சொல்லுங்க. அதே அவைகளில் ஒன்று இது.
ஆமென்.
அவ்வளவுதான். அந்த பிரச்சனை நம்மை மேற்கொண்டுதா? 2000ல சந்தித்த பிரச்சனை நம்மை மேற்கொண்டு இருக்குமானால் இன்னைக்கு நமக்கு எத்தனாவது வருஷம் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க?
22.
போஸ்டர்ல அப்படி சிரிச்சிட்டு இருப்போம்ல, முடியல. இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் பார்க்கணும்.
ஜீசஸ்.
இப்படி பார்த்தா மட்டும்தான் எதிர்கொண்டு ஓட முடியும்.
ஹalleluya.
இல்லை என்றா நம்ம பயந்து பயந்து பின்னாடி நிற்போம். பெலிஸ்தியன் எத்தனை நாள் வந்து நிற்பான்? அப்படி நிம்மதியை சாப்பிட முடியுமா? பிளேட்ல சாப்பாடு போட்டு எடுக்கலான் இருக்கும்போது பெலிஸ்தியன் சத்தம் போட ஆரம்பிப்பான். அவ்வளோதான். பெலிஸ்தியனுடைய முகம் ஞாபகத்துக்கு வரும், அவ்வளோதான். நைட்டு தூங்கி கண்ணை மூடலான்னா பெலிஸ்தியன் முகம் வந்து நிற்கும், உடனே கண் விழித்திருப்போம். எத்தனை நாள் தூங்காம இருக்கிறது? எத்தனை நாள் சாப்பிடாம இருக்கிறது? வாழ்க்கையில பிரச்சனையே பார்க்கல. வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றேன்னா ஓகே. ஆனா இல்ல, ஒரு சிங்கம் பார்த்தாச்சு, ஒரு கரடி பார்த்தாச்சு, அதை தாண்டி தான் இப்போ நான் இன்னொரு பிரச்சனையில வந்து நிக்கிறேன். இது எனக்கு புது பிரச்சனை அல்ல, இது நான் இதுவரை சந்தித்து என்னை மேற்கொள்ள தேவன் வைத்தாரு, அதே போல இது ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். ஆனா இது வந்து பிரீச் பண்றது ரொம்ப ஈஸி, இது பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி, கேட்கறது அதை விட ரொம்ப ஈஸி. அதனால நான் பார்க்கணும், பார்க்கணும், இது அப்படி பார்க்கணும். பாருங்க, செருபாபேல் கையில ஒரு கல் இருக்கு, தடையாய் ஒரு பெரிய பர்வதம் இருக்கிறது. இவங்க எப்படி பார்க்கறாங்க தெரியுமா? பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம்.
நீ எம்மாத்திரம்.
ஆமென், ஹல்லேலூயா. என் தாவீது கோலியாத்தை எதிர்கொண்டு வரும்போது கோலியாத்தை சுற்றி பார்த்தானா. ஆமென். சில நேரத்தில் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஹார்ன் அடிப்பாங்க பாருங்க. அந்த ஹார்ன் சவுண்டு கேட்டா ஏதோ பெரிய லாரி பின்னாடி வந்து நிற்பது போல இருக்கும். லாரி நிக்குதுன்னு திரும்பி பார்த்தா ஒரு பைக்கில் அப்படி ஒரு ஹார்னை செட் பண்ணி வச்சிருப்போம். அடிக்கிற அடியில் நான் ஏதோ லாரி தான் பின்னாடி நிக்குதுன்னு திரும்பி இப்படி பார்த்தா வந்து என்ன நிற்கும்? பைக்கு நிற்கும். முதல்ல நம்ம பைக்கை பார்க்க மாட்டோம், சுத்தி பார்ப்போம், எங்கடா அந்த லாரி. பார்த்தா கடைசியில் அவன் எப்படி பார்ப்போம்? இதே போல தாவீது வந்து நிற்கும் போது கோலியாத்து இப்படி சுற்றி பார்க்கணும், எங்க எங்க ஆளை காணோம், யாரோ ஒருத்தனை விடலான்னு சொல்லி தாவீது கீழே ஹலோ சார். கோலியாத்துக்கு கோபம் வந்துட்டு, கோபம் வந்து நான் என்ன? அப்ப தாவீது எப்படி பார்த்தான் கோலியாத்து? சிங்கம், கரடி, நாய்.
சொல்லுங்க. சிங்கம், கரடி, நாய். எடுத்ததும் தேவன் யார்கிட்ட தான் ஃபைட் பண்ண வச்சார்? சிங்கத்து கூட. ஆமென். கர்த்தர் பழக்க வைக்கிறார். பல பிரச்சனைகளை கடந்து கொண்டு வந்து என்னை ஆண்டவரை இந்த பிரச்சனைக்கு முன்னாடி நிறுத்துறீங்க. நீ இதை பாரு, எப்படி பாரு, நீ எதெல்லாம் சந்தித்து வந்திருக்கிற, எத்தனை தீயையும் தண்ணீரையும் உன்னை கடத்தி கொண்டு வந்தது.
ஆமென்.
ஓ குளோரி.
Thank you.
இது உனக்கு புது பிரச்சனையா? இல்ல.
Shantarabalaka.
Goliath எப்படி பார்க்கணும்னே தாவீதுக்கு தெரியல. ஆனா அவைகளில் ஒன்றை போல பார்த்தான். கோலியாத்து சொல்றான், என்ன அவ்வளவு பெருசாலாம் நீ நினைக்காத, நீ என்ன சிங்கமா பார்க்கிற, கரடியா பார்க்கிற, thank you. ஆனா அதை விட பிரைஸ். இந்த விவரம் தெரிஞ்சிருந்தா தாவீதுக்கு அண்ணன் ஸ்கோர் பண்ணிருக்கலாம். இல்ல, தாவீது சொல்றார், நான் சிங்கத்தை கரடியை பார்த்தேன், அவைகளில் ஒன்றை போல இருப்பான். கோலியாத் வந்து சொல்றான், ரொம்ப thanks பா, நீயாவது என்ன சிங்கம்னு. ஆக்சுவலா நான் யார் தெரியுமா? ஆமென். நான் என்ன நாயா? ஒரு பிரச்சனையை நாம் பார்க்கிற விதம் இங்க பாருங்க. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய். அவன் என்ன கொண்டு வருகிறான்? தலைக்கல், ஒரு கல்லை தூக்கிட்டு வரான். இங்க ஒரு பெரிய பர்வதம் போல இல்ல. நான் எப்படி பார்க்கிறோம், நான் எப்படி பார்க்கிறேன்? ஒரு பிரச்சனையை நாம் பார்க்க விதம் ரொம்ப முக்கியம். தாவீது கரடியோடு பிரச்சனை வரும்போதும் சிங்கத்தோடு பிரச்சனை வரும்போதும் அவன் பிரதானமாய் பார்த்தது கர்த்தரை. அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.